அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் தேதி இரவு வானிலை நிலவரம். அதாவது மழை வந்து லேசாக இன்டென்ஸ் குறைஞ்சிருக்கிற மாதிரி தெரியுதுங்கிறதுனால மழை இதோட விட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்டா மாவட்ட மக்கள் நினைக்கிறதாக எனக்கு செய்திகள் வந்தது, எங்கள் குரூப்லேயும் வந்துச்சு. அப்படி இல்லை, டெல்டாவில் நள்ளிரவு வீரியம் பெறும் "டிட்வா" புயல், சூறைக்காற்றுடன் மிக கனமழை வாய்ப்பு, நாளை இரவு வரை மழை தொடரும். இதுதான் தலைப்பு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து நவ் காஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் நேராக சேட்டலைட்டுக்கு போயிடணும். சேட்டலைட்டுக்கு போய் I M D satellite I R M C Chennai போய் சேட்டலைட்டை பார்த்தீங்கன்னா இப்போ பா பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் கண் பகுதி மாதிரி இருக்கிற, அதாவது நடுவில் கருப்பாக இருக்குது பாருங்கள், சுற்றி வெள்ளை, அந்த இடம்தான் அந்த புயலுடைய மையப்பகுதி. அது வந்து இப்போ வேதாரண்யத்துக்கிட்ட நெருங்கி இருக்குது, ரைட்டுங்களா? இன்னும் மயிலாடுதுறையுடைய அச்சரேகைக்கு அது வரலை. அதாவது மேப்பை வச்சுக்கிட்டு, மேப்பு வந்து ஒரு விஷயம் சொல்லிடுறேன், மேப்பு வந்து பார்க்க வேண்டியதான், இல்லைன்னு சொல்லலை. மேப்பு வந்து உண்மையை சொல்லுதான்னா இல்லை, எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்ததை சொல்லணும். ஒரு நாளைக்கு எல்லா மேப்புமே இசிஎம்எஃபாக இருக்கட்டும், யூரோப்பியன் மேப்பாக இருக்கட்டும், ஜிஎஃப்எஸ் அமெரிக்கா மேப்பாக இருக்கட்டும், ஆக்சஸ்ங்கிற ஆஸ்திரேலியா மேப்பாக இருக்கட்டும், ஐகானுங்கிற ஜெர்மன் மேப்பாக இருக்கட்டும், எல்லாமே என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா எட்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மேப் செக்ஷனாக மாற்றும். அது கம்ப்யூட்டர் ஃபீட் பண்ணாத திருப்பி கொடுக்கும். இப்போ நடந்துகிட்டு இருக்கிறத அது காட்டுதான்னா இல்லை, ரைட்டுங்களா? அதனால் அந்த மேப்பை வச்சுக்கிட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதெல்லாம் நீண்ட கால வானிலைக்கு சரியாக இருக்கும், நவுகாஸ்ட் அலர்ட்டுக்கு அது சரியாக வராது. இப்போ இருக்கிற இடத்த நம்ம இப்போ சேட்டலைட் வந்து கரெக்டாக தானே காட்டி ஆகணும். இப்போ நவுகாஸ்ட் சேட்டலைட்டு அது இருக்கிற இடம் தெரியும், வேதாரண்யம் அந்த மொ முனைக்கிட்ட இருக்குது, லேசாக டெல்டா கரையோரங்களை தொடும் போல் இருக்குது. அதனால தான் மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மையப்பகுதியில் எப்பொழுதுமே அழுத்தம் அதிகமாக இருக்கும், அதனால் அங்கே மேகங்கள் இருக்காது. அது லேசாக தொட்டுட்டு லேசாக விலகிடும், ரைட்டுங்களா? லேசாக போய் டச்சு பண்ணிவிட்டு விலகிடும். அதனால் நள்ளிரவு இந்த மழை மேகங்கள் டெல்டா மாவட்டங்களில், குறிப்பாக புதுச்சேரியிலிருந்து வேதாரண்யம் வரைக்கும் மிக கனமழை, குறிப்பாக அதிலையும் குறிப்பாக மயிலாடுதுறை, சீர்காழி, குத்தாலம் இந்த பகுதி எல்லாமே கடுமையான மழை இருக்கிறதுக்கு போது சூறைக்காற்றுடன் கனமழை. இது திரும்பவும் சொல்கிறேன், நான் எப்போதும் சொல்கிறது தான், கரெக்டாக நம்ம நமக்கு வந்து ஒரு பெரிய இல்லை இதெல்லாம் கிடையாது, உண்மையை சொல்லுவோம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து சொல்கிறதுக்குள்ள சூறைக்காற்றுடன் கனமழை தாங்க இருக்குது. இந்த மழை எப்போ இருக்கும்? இந்த லேட்டிடியூடு நாளைக்கு பாண்டிச்சேரி போகிறதுக்கே புதுச்சேரி போகிறதுக்கே நாளைக்கு மதியம் ஆகிடும். அதுக்குள்ளே நான் சொன்ன அந்த மரக்காணம், மயிலாடுதுறை மரக்காணம் ரெண்டும் அதுக்குள்ளே ஒரு ஜர்க்கு ஒன்று இருக்குது. ஏன்னா வெப்ப நீரோட்டம் அதோட க்ளோஸ் ஆகுது. ரைட்டுங்களா? அதனால் அதுலேயே போய் உள்ளே போயிடுதா, இல்லை சென்னை வரைக்கும் போய் யூட்டர்ன் போட்டு வருதா? ஆனால் இது திரும்ப மேலே போக முடியல, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு குறைஞ்சி போச்சு. ரைட்டுங்களா? அதுவும் இல்லாமல் பசிபிக் ரிட்ஜுங்கக்கூடிய பசிபிக் உயர் அழுத்தம் வந்துடுச்சு. இப்போ நான் போட்டுட்டு இருக்கிறப்ப கூட மழை குறைஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் திரும்பவும் மழை உக்கிரமாக ஆரம்பிக்கும். ரைட்டுங்களா? அதனால் வடகிழக்கு பருவமழைங்கிறதுனால வடகிழக்குலேருந்து மேகங்கள் தெற்க தான் தள்ளும். இப்போ மேகக்கூட்டங்களை பார்த்தீங்கன்னா மேப்பில் பார்த்தா கூட சென்னைக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் சென்னைக்கு மழை பெய்யாதானே? நிச்சயமாக பெய்யாது. அது வந்து அங்கேருந்து இப்படி இப்படி கிராஸில் தான் வந்தாகணும். ரைட்டுங்களா? அதனால் மழை தரும் வேகங்கள் வேறு, மேகக்கூட்டங்கள் மேப்பில் பார்க்குறது நீங்கள் வேறு. மழை தரும் வேகங்கிறதுங்கிறது ரேடாரில் இருக்கிறது தான் மழை தரும் மேகங்களை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இல்லை இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே மேப்பை பார்க்க க்ளீனாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சென்னைக்கிட்டே இருக்கிற மேகம்லாம் மழை தருமானா நிச்சயமாக கிடையாது. அது வந்து உள்ள நி நிலப்பகுதிகளில் இப்போ இருக்குது பாருங்கள். இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா மயிலாடுதுறை கிட்ட அந்த சுழற்சியுடைய மையம் வே வேதனைட்டு வர்றதுனால அந்த அவுட்ரு பேண்டுக்கிட்ட அதனுடைய அழுத்தம் குறைஞ்சதுனால அப்படி இருக்குது. இப்போ சரியாக போயிடுச்சு. இப்போ நான் போட்டுட்டு இருக்கிறப்பயே பார்த்தேன், சரியாக போயிடுச்சு. இப்போ வந்து அடுத்தது நான் வந்து காரைக்கால் ரேடார் மேப்பை காட்டுறேன். அதிலே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் கட்டாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஏன்னா இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சும்மா போட்டு குழம்பக்கூடாது. இப்போ வந்து ரெண்டு ஐம்பத்தி நாலு வச்சு மூணுன்னே வச்சிங்களேன். மூணுலேருந்து அஞ்சரை கூட்டிங்கன்னா எட்டரை மணி நேரம் நம்ம வந்து நம்ம நேரம் வந்து அது அது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு ஐஎஸ்டி. நம்ம யூடிசி வந்து எட்டரை மணி. எட்டரை மணிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேகக்கூட்டங்கள் நம்ம மேலே இருக்குது. இதெல்லாம் மழை தரும் மேகங்கள். அந்த நீலம் வெள்ளை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா எல்லாம் இன்டென்ஸான மேகம். ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேசாக மஞ்சள் அடிக்கும் அது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து இப்போ வந்து மழை தொடர்ந்து இருக்கிறதுங்கிறத காட்டுது. மேலேருந்து வடகிழக்குலேருந்து மேகங்கள் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ரைட்டுங்களா? அதனால் சென்னையை பெற பெரட்டி போக மழையும், சென்னை தாங்கமா வெள்ளத்தில் மிதக்க போகும் சென்னை. ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, ஏங்க எங்கள் சிஸ்டர்ஸ்லாம் அங்கே இருக்காங்க, என்னங்க நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் நிலை கிடையாதுங்க, சென்னைக்கு போகுதா இல்லையாங்கிறதே நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் நிலை கிடையாது. அதுக்குள்ளேயே தாழ்வு மண்டலமாக கரைஞ்சி போய் திரும்பவும் யூட்டர்ன் அடித்து பாண்டிச்சேரிக்கு அந்தாண்டையே திரும்பி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதையும் நம்மளால் மறுக்க முடியாது. அதுக்குள்ளே ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்துடாதீங்க. ரைட்டுங்களா? அதனால் நாளை காலைல வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஆ ரைட்டுங்களா? இதை அதாவது டெல்டாவுக்கு தான் எழுதப்பட்டது நான் ஒரு மாதம் முன்னாடி சொன்னது தான், இன்றைக்கி அப்படி தான் சொல்கிறேன். நீங்கள் மட்டும் எப்படி இதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அதெல்லாம் எப்படி நம்ம சொல்ல முடியும்? நம்ம வந்து நம்ம ஒரு கணக்கு பண்ணி வச்சுக்கிட்டு இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருட ஆராய்ச்சியில் நம்ம இப்படி தான் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம். அது வந்து செட் ஆகியிருக்கு. அது இது இந்த நம்மளுடைய இந்த அந்த குறிப்பிட்ட இதை வச்சு நம்ம பண்ணுறது வந்து ச வருங்காலங்களில் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் சரி இதுதான் சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே நான் அதை நான் சொல்ல போகிறேன். ரைட்டுங்களா? அதனால் இப்பொழுது மழைங்கிறது டெல்டாவுக்கு தான். திரும்பவும் டெல்டா வழியாக தான் போய் மேற்கு மாவட்டங்களில் மழை இல்லை, கொங்கு மண்டலத்தில் ஒருத்தர் மேகத்தை கட்டி இழுக்கிறார் எப்படியாவது இங்கே வந்துருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் மீம்ஸ் நான் பார்த்தேன். அப்படிலாம் தேவையில்லை. உங்களுக்கு வந்து நாலாந்தேதி அஞ்சாந்தேதி மழை கொங்கு மாவட்டங்கள் வழியாக அது அரபிக்கடலுக்கு போக தான் போகுது. கொண்டு கொங்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மீண்டும் நல்ல மழையை தரப்போகிறது. அதில் எந்த விதமான க மாற்று கருத்தும் இல்லை. டிசம்பர் எட்டாம் தேதிக்கு மேலே இன்னொரு நிகழ்வு ஒன்று உருவாகி வரப்போகுது. அதுவும் டெல்டாவுக்கு தான் நிச்சயமாக. அது தென்சீன கடல்லேருந்து வர ஒரு நிகழ்வு, அதுவும் டெல்டாவுக்கு தான். இது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற நிகழ்வு போயிட்டு திரும்பவும் நாலாம் தேதி டெல்டாவுக்கு திரும்ப வருது. அதனால் வடிகட்டிட்டு விவசாயத்துக்கு ஒரு பேரிழப்பு அப்படிங்கிறது டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்துக்கு இது ஒரு பேரிழப்பு அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாது. மழை நின்றுடுச்சுன்னு சொல்லிட்டு அலட்சியம் பண்ணாதீங்க, அலட்சியம் பண்ணாதீங்க. நள்ளிரவு மிக கனமழை, சூறைக்காற்றுடன் கனமழை இருக்குது அப்படிங்கிறத செய்தியை சொல்கிறதுக்காக தான் உங்கள் இந்த வீடியோவே. இல்லாட்டா ஏன்னா ரொம்ப பேர் பயப்படுறாங்க சென்னையை போட்டு இந்த மீடியாக்காரங்க படுத்துகிற பாடு என்னன்னு நான் சொல்கிறது. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.